இருட்டுக்குள்ள போதையில தீபாவளிக்கு என் வீட்டு பக்கத்துல உள்ளவன் வெடி வச்சான். பாவம், வெடி வச்சுக்கிட்டே இருக்கேன் ரெண்டு மணி நேரமா. பொண்டாட்டி பார்த்துச்சு, ஏன்டா ரெண்டு மணி நேரமா என்னடா வெடி வைக்கிறது, லைட் அடிச்சு பார்க்குது, உண்ட மெழுகு வத்தி தூக்கிட்டு வந்து வச்சிருக்கேன், எப்படி வெடிக்க? இதுல சில பேர் பெத்ததாய போல பெருமையா பேசுறது, ஏன் மாயன் சின்னவன், நான் என்ன கிணத்து வெடிய கூட கையில பிடிச்சு போடுவானப்பா. அன்னைக்கு உங்க ஆத்தா அப்பளம் பொறிச்சுக்கிட்டு இருக்க கபட்டில ஓட்டேன். அவங்க அம்மா டம்முன்னு தப்பி யா சிங்க குட்டி மயக்க புடுங்க ஒட்டி. எதை செய்யணுமா தெரிஞ்சு. பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய சிறுவரா சிறுமியா இருந்தாலும் டூலர் பைக்கை கொடுக்காதீங்க, கொடுக்கூடாது. அதே மாதிரி செல்ல கொடுக்காதீங்க. அவங்க ஒவ்வொன்றா பாக்குறாங்க, திடீர்னு நீக்குறக்காரன் வந்துடுறேன். அதையும் பார்த்துட்டு அப்பாட்ட வந்து சொல்றேன், எப்பா கண்டங்கரவ பாம்பு மாதிரி தெரியுதுப்பா. அவங்க அப்பா கண்டங்கரவ இல்லைன்னா அது மண்ணுளி பாம்பு, ரெண்டு கோடிக்கு விற்க மாத்திரை போய் கொடுறா. என்ன சிரிக்காதீங்க ப்ரோ, சீரியஸா பேசு. ஆரம்ப காலத்துல இந்த இளைஞர் எங்க அண்ணன் என் தம்பிக்கு தான் தெரியும். நம்ம தீபாவளி பண்டிகை வரும்போது காலத்துல எத்தனை பேர் தூக்கி தூக்கி பார்த்துருப்பான். எண்ணுவான், ஐயோ இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கேன், எப்படா அப்பா வெடி வாங்கிட்டு வருவாரு, எப்ப அம்மா உளுந்த ஊற போட்டு அரிசி ஊற போட்டு ஆட்டு பலகாரம். அவளை கஷ்டப்படுத்தி நம்மள வந்தான். சீனி வெடிய ஒரு பாக்கெட் வாங்கி கொடுத்து அப்பா சொல்லுவார், டேய் ஒரு நாள் ஃபுல்லா வெடிக்கணும். அதை எவ்வளவு கஷ்டப்படுவோம். இன்னைக்கு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு வெடி வாங்கினால அஞ்சு நிமிஷத்துல பத்த வச்சு மொத்தமா இறைச்சி விட்டு போயிரு. காசோட அருமை இப்ப தெரியும். அப்ப ஆட்டோர பெண்கள் எல்லாம் ஆட்டோரில் ஆட்டுவாங்க. மாவை போட்டு ஆட்டுறதுக்குள்ளே கிரிச்சு புச்சா கிரிச்சு புச்சா கிரிச்சு புச்சா லப்பட்டப்பா லப்பட்டப்பா ஆடும். இப்போ பூரா கிரைண்டர் சுச்சியை போடுறத கிருமியா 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 தூக்கி தள்ளுது. மாவு ஊழ வெளியே கசிஞ்சு எல்லாமே கம்ப்யூட்டர் காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப எல்லாம் செல்போனுக்கு கார்டு ஏத்துறது எப்படி? சுரண்டினேன். ஒரு சுரண்டி கா காடை சுரண்டி ஏத்துவோம், ஒரு ரூபா ஒரு காலுக்கு. எவனை நமக்கு மிஸ்டு கால் தான் கொடுப்பேன், எவனும் பேச மாட்டேன். அது பஜில உட்காந்து சுரண்டும் போது நின்றுகிட்டு இருக்கவே அந்த நம்பரை போட்டு ஏற்றிட்டு போயிருவேன். இவன் போய் காடுக்காரன் போய் சண்டை போட்டு ஓத்தகமான வைக்கிறது, என்னடா காடு கொடுத்தா ஏற மாட்டேங்கிறது, இவன் ஏற்றிட்டு போயிருவேன். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்க உலகத்திலே பசியை போக்குவது எதுனா விவசாயம். விவசாயத்தை யார் பார்க்கிறா? காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பின விவசாயி இன்னைக்கு காலையில போனவனே உடனே திரும்பிடுறேன். பூராமே இப்ப அந்த காலத்துல வாக்கிங் இருந்துச்சா? வாக்கிங் நடந்துமா? கிடையாது. பெரியாளு பூரா என்ன பண்ணாங்கன்னா பாட்டை மூட்டை காலத்துல வயக்காட்டுல போய் மங்கு மங்கு வர போட்டாங்க. பொம்பளைய நிறமாற்ற கர்ப்பிணி கூட ஆம்பளைக்கு நேரா வேலை பார்த்தாங்க. அதனால ஆரோக்கியம் நிறைந்தது அந்த காலம். இந்த காலத்துல பூரா பாரு, இந்த பைபாஸ் எல்லாம் பாரு, அவர் இங்க நடக்கிறார், தொப்பு மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல அடிக்குது. இந்த தண்டி வயிறோட தான் புசு முசுன்னு. எங்க பெரியப்பா அப்படித்தான் டாக்டர் சொல்லியிருக்காரு. எங்க பெரியப்பாட்ட டெய்லி அஞ்சு கிலோமீட்டர் நடங்க, பிரஷர் சுகர் இருக்காது. எங்க பெரியப்பா நடந்தாரு, இப்ப பதினாறு நாள் காரியம் நடத்திட்டாரு.
பைபாஸ்ல கண்டெய்னர் வந்திருக்கு லாரி, அதை எதிர்த்து நடந்திருக்கேன், அப்படியே அடிச்சு போட்டு போயிட்டேன். எங்க நடந்தது? பள்ளிக்கூடம். கல்வி அவசியம், அறிவாலே எதுவும் சாதிக்கலாம். அதனால உங்க குழந்தைகள் பள்ளிக்கூடம் போலேன்னு சொன்னா கூட வலுக்கட்டாயமா படிக்க வைங்க. கல்வி அவசியம். கல்வி கற்கலைன்னா என்னையெல்லாம் பேஸ்புக்கில் பாத்தீங்கன்னா கண்ட கண்ட வார்த்தையில இங்கிலீஷ்ல எழுதி விடுவாங்க, நான் நன்றின்னு போட்டு விடுவேன். என்ன ஏமாத்தி விடுவாங்களே, படிக்கலையே. என் சர்டிபிகேட்லயே இருக்கு, ஆதியில் பாதியில் நின்றவன் நின்ட்டேன். ஆனா படிக்காத ஒவ்வொரு ஆளும் மேதைதான். நான் படிச்சிருந்தா எங்க ஊர்ல இருக்க பத்து பேருக்கு இன்னார் மயன் தெரிஞ்சிருக்கேன். படிப்பை நிப்பாட்டுறதுனால நாளை கலையை கத்தேன். இன்னைக்கு உலகத்துல இருக்க தமிழனுக்கு பூரா அந்த எம்கேஆர் தெரியும். ஏதோ என்னால முடிஞ்சது பத்து ஏழை கஞ்சி ஊத்துவான். பத்து படிக்காத பிள்ளை உங்க பகுதியில இருந்தாலும் சரி, யாரும் வறுமையில இருந்தாலும் சரி, யாரும் பார்க்க ஆள் இல்லையான்னு சொல்ல இருந்தாலும் சரி, எம்கேஆர் இருக்கேன், என் அன்பாலயத்தை வாங்க. இந்த ஆயுள் உள்ள வரை நான் காப்பாத்தி. இது விளம்பரம் அல்ல, ஒவ்வொரு இளைஞர்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வு. பெத்த தாய் தகப்பன் யாரு? எல்லாரும் அமைதியா இருங்க, இதெல்லாம் கேளுங்க. நீங்க தாய் தகப்பன் இருக்க வரைக்கும் அவங்க அருமை தெரியாதுங்க. தாய் தகப்பன் இல்லாதப்பத்தான் அவங்க அருமை தெரியும். ஏன்னா வீட்டுக்கு ஒரு பெரியவங்க வேணும். நம்ம எவ்வளவு தூரத்துக்கு வந்து கோபத்துல இருந்தாலும் அப்பா சொல்லுவாரு, அமைதியா. ஒவ்வொரு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிடித்தது யாருன்னா அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா? அம்மா தான். ஏன் அம்மா பிடிக்கும்? அம்மா எவ்வளவு சேட்டை பண்ணாலும் வாடா என் சாமி, என் ராசா, என் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஊட்டி ஊட்டி நம்மளை வளர்க்கணும், பாசத்தை அதிகமா காட்டும். ஆனா அப்பா அப்படி கிடையாது. சிஐடி போலீஸ் மாதிரி தான் வீட்டுக்குள்ள வருவார். வரும்போது எங்க அவன் ஓ மையன், அவன் இளையவன் எங்க எங்க கிரிக்கெட் என்ன கிரிக்கெட் மொத்தம் விட்டு கிரிக்கெட் விளையாடு, அவன் இன்னைக்கு வரட்டும், அவனை வெட்டாம தாய் யாரு வீட்டுவாரு. அப்பா பார்த்தா நம்ம நடுங்கி வெவ்வேறு வந்துட்டானே. ஏன் ஏன் அப்படி அப்பா பயம் காட்டுறார்? இந்த காட்டி வல்லையே மண்டை போனே நினைச்சேன். அடுத்து ஒரு சாங் பாடிக்கிடுவோம். அதான் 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 மறைக்குது மறைக்கு நீங்க சொல்றீங்க, மழை வந்து கெடுத்து போச்சுதா? ஏடா நீங்க தகரத்து மேல ஏறி உட்காரலாமா? அந்த மா நீங்க வேற பால்வாடியில சோறு வாங்குறிய மாதிரி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்,
வானதிக்கரை ஓரம் பட்டணத்து ராஜா வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம், இது முடிய தலை வந்த வாரம், அதை இறக்கி வைக்கால் புரிவாய் சாமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. மலைகளை நாங்க மலைகளை போட்டு கட்ட வாரோம், சபரிமலை மணிகண்டன பார்க்கத்தான போறோம் ஐயப்பா.
பக்கத்தான போறோம் ஐயப்பா.
மலைகளை போட்டு கட்ட வாரோம், சபரிமலை மணிகண்டன பார்க்கத்தான போறோம். மலைகளை போட்டு கட்ட வாரோம், சபரிமலை மணிகண்டன பார்க்கத்தான போறோம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம் ஐயப்பா.
அந்த
கொல்லிமலை ராலிமலை விறகு மலை அஞ்சு மலை,
மலை மலை சுமலை
கொல்லிமலை என் ராலிமலை ராலிமலை என் அஞ்சு மலை, அஞ்சு மலை பாருங்க. இந்த பாடியே அங்கிட்டு போக சொல்லுங்க. அஞ்சு மலை பாருங்க, இந்த ஐயப்பன நாடி ஓடுங்க. ஏ பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம்.
போறோம்
சாமியே சாமி சரணம் சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்ப சரணம்.
சாமி எல்லாத்தையும் காவ காக்கிறது சாமி. ஆனா இங்கே எக்கச்சக்கமான நாடக கலைஞர் உட்கார்ந்து நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என் தம்பிகளுக்கும் என் சகோதர சகோதரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பகுதியிலே நாடக கலைஞர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதினா இந்த கண்ணூத்து பகுதி. உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம் என் அன்பு உறவுகளே. ஒவ்வொரு பேரா சொன்னோம்னா அந்த நாடகம் முடிய ஐப்பசி கடைசி ஆயிரும். அதனால அத்தனை பேருமே என் உறவுகள் தான். எதுவுமே கண்டுக்கலையாடா, தூக்க வச்சு நடந்து வர மாட்டேன். ஏன்னா ஐயப்பன் பாட்டு நான் பாடினேன். ஐயப்பன் யாரு? ஜேசிபி ஆபரேட்டர் முத்தாலம்மன் சார்பாக அன்பாலயத்துக்காக நூத்தி ஒண்ணு. மணிக்கு எவ்வளவு வாங்குற ஜேசிபி? ஆயிரத்தி இரநூறுவா. போ, இதை வந்து தோண்டி போடு. ஒரு ஆளுக்கு போகக்கூடாது, அங்கே போகும். ஜேசிபி உண்மையிலேயே பார்க்கக்கூடிய அத்தனை துறையுமே கஷ்டமான துறை தான். இப்ப நாடகம் நடிக்கிறது கஷ்டம்னு நினைப்பீங்க, ஆனா பழகிட்டா அது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி எந்த தொழில் செய்தாலும் அதுதான் உங்களுக்கு கடவுள். ஆனா பொய் சொல்லக்கூடாது, உலகத்துல திருடக்கூடாது. ஜேசிபி டிரைவரா தானே இருக்க, அடுத்த வருஷம் நீ ஓனர் ஆயிரணும்னு நான் தெருவில் தெரியணும். வாழ்த்துக்கள் ப்ரோ, நல்லா ஆயிருங்க. ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஐயப்பன் யார்? எல்லாமே சிவனுடைய அவதாரம். இந்த ஐயப்பன் கோயிலுக்கும் முருகன் கோயிலுக்கு மாலை போடக்கூடிய பத்த கோடி என் அன்பு உறவுகளே, மாலை எதுக்காக போடுறீங்க? ஏன் போடுறீங்க? குடியை நிப்பாட்டுறதுக்காக சில பேர் இப்ப மாலை போடுறேன். மாலை போடும் போது கொண்டாடின பதினாறு சத்தியம் பண்ணுவேன். இதோட சரிதான் அமுதா, இதோட சரிதான், இனிமேல் தண்ணி அடிச்சா நீ செருப்பு அடின்னு மாலை ஓட்டு போயிடுவேன். மாலை ஓட்டு போகும்போது அந்த பச்சை போட பார்க்கும்போது எச்சி ஊறும். பச்சை போட பார்ப்பேன். அங்கே போய் மாலையை கோயில கலட்டி விட்டு இந்த கூட சேர்ந்து வந்தவங்க பூரா இவனை ஏற்றி விடுவாங்க. போறதுக்கு ஒரு நாள் ஆகும், மண்டை காயும், வெயில் அடிக்குது. அங்க ஆளுக்கு ஒரு கோட்டர் போட போறோம். நீ இந்த திருந்தன்னு சொல்லி சத்தியம் பண்ணேன் பாரு அப்படின்னு சொல்லுவேன். என் பொண்டாட்டி சத்தியம் பண்ணிட்டப்பா நான் குடிக்கவே மாட்டேன். அதுல ஒருத்தன் ஜெயிச்சா சொல்லுவேன், என்ன குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டேன், சரக்கு அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டேன், சரக்கு அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ண, பீர் சாப்பிடலாம்டா, பீர் தண்ணி இல்லையா? உடனே இவே சத்தியம் பண்ணுவேன், பீர் சாப்பிட்டா ஒண்ணும் செய்யாதான். அப்ப உடனே அப்படி இருநூறு ரூபாய் இருநூத்தம்பது ரூபாய் எடுத்து அப்படி கொடுத்துட்டு கூலிங்கா கிங் பிஸ்டர் ஒண்ணுதான், அதோட வீட்டுக்கு போயிருவேன். அந்த ஒன்னை குடிச்சவனே ஒரு தடவை ஒண்ணுக்கு இருப்பேன். ஒன்னும் சரி வரலையே, இன்னும் ஒரு ரெண்டு வாங்கிட்டு வரேன், ரெண்டை குடிப்பேன், ரெண்டு தடவை ஒண்ணுக்கு இருப்பேன். ஏ இப்படி அடிச்சா போதும் ஏறாதடா, கட்டிங் கூட சேர்ந்து அடிடா, சத்தியம் சரியா போயிடும். வரும்போது பார்த்தா பஞ்சாமிரதம் டப்பா மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல கிடக்கு, பேரிச்சம்பழம் ஊர் எல்லையில கிடக்கு. பார்த்தா சட்டியோட வருவேன். சத்தியம் பண்ண தேவையில்லை. ஆம்பளை ஆளுக்கெல்லாம் என்ன கவலைன்னா, மாலை ஓடும் போது அந்த பஸ்ல போகும்போது ஆம்பளை பூரா மனசை கல்லாக்கிட்டே போவாங்க. மாலை ஓட்டம், பொண்டாட்டி வளையல் கேட்டா, மயே ரிமோட்டு காரு கேட்டேன், சின்ன புள்ள கடைசி ஜேசிபி கேட்டுச்சு. ஆனா மாலை ஓடும் போது பையனை அனுப்ப வந்தவங்க அவன் முனியாண்டிக்கு அன்னைக்கு ஐநூறு ரூபா செஞ்சோம், அவன் அரை கிலோ ஆப்பிள கொடுத்துட்டு போயிட்டான், காசு வேற இல்லை. கவலையோட கண்டக்டரை பார்த்தா கூட அவனுக்கு எதிரியாத்தான் தெரியும் கண்டக்டர். ஆனா ஆம்பளைக்கு அந்த கவலை, பொம்பளை பூரா ஆத்தா நல்லா வருவீங்க மேடம். யூடியூப்ல வாரு பூரா ஓம் சக்தி பராசக்தி, மாலை ஓட்டு விட்டு பூரா குத்தாட்டம் போடும். டிரைவர் டிரைவர் பாட்டு போட்டு போறார். நாடறியும் ஒரு மலை நான் அறிவேன் ஜாமி மலை, கந்தன் ஒரு மந்திரத்தை செல்லாத்தா. ரெண்டு பொம்பளை பக்கத்துல போயிட்டு டிரைவர் கிட்ட, இந்த பாட்டு நிறுத்துங்க, குத்து பாட்டா இருக்கா, என்ன பாட்டு, கட்டிப்புடி கட்டிப்புடிடா போடுங்க. அவன் கட்டி பூடி கட்டி புடிடா பொம்பளை போறான். அவன் ஸ்டேரிங்க புடிச்சுக்கிட்டு இந்த முண்டையை நம்மளை கொன்றுவாளுங்க, நான் அஞ்சு நாள் ஆச்சு, என் பொண்டாட்டி வேற நாத்து புடுங்க போயிட்டான், அங்கிட்டு போய் ஆடு காட்டுவேன். உடனே அனுமாட்டோலும் வந்தா ஏன் சிச்சுக்கு வெக்கமாயிடலாமா? நானும் டான்ஸ் கட்டி பிடிப்போம், அதை பார்த்துட்டு போய் பறிச்சு எழுது. இங்க வந்து உட்காந்துருக்காங்க வர்றாங்க. சாமிகளை குறை சொல்லவில்லை, சாமிகளுக்கு நடந்துகிட்ட முறையை எம்ஜிஆர் குறை சொல்றேன். நானும் இந்துதான். எப்படி ஒரு ஆலயத்துக்கு போகும்போது எப்படி போகணும்? நீங்க கல்யாண வீட்டுக்கு போங்க, காது குத்துக்கு போங்க, சடங்குக்கு போங்க, குற்றாலம் டூர் போங்க, எங்க வேணா போங்க, அப்ப ஆடலாம். ஓம் சக்திக்கு மாலை போட்டு கட்டிப்பிடி கட்டிப்பிடியாவா எப்படி இருக்கு? நீ தான் முத பண்ணிருக்கியா? சிரிப்பு அடக்க முடியப்பா. பாடல் கூட இன்னைக்கு மாறிக்கிடுச்சு. ஆரம்பத்துல பாட்டுலாம் கவனிச்சீங்களா? அண்ணன் தம்பி பாசத்துக்கு பாட்டு இருந்துச்சு. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாளுக்கால் மண்டபம் போ. ஐயா அவர் ஏதாவது செய்ய முடியுமா? ஒரு கொட்டையை மட்டும் அத்து விடுவேன். ரோஜாவின் இதழ்களை போல் இராத பாசமாடா, நூறாண்டு வாழ வைக்கும் தமிழனுடைய மாறாத பாசமாடா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி நாமளெல்லாம் அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, நாங்கள் அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. நல்வாக்கு நீ ஊரடி நான் நாலு நாளில் வந்துடுவேன், என் செல்வ களஞ்சியமே, என் சின்ன கல்லு மோதிரமே, வைத்த அடையாளங்க. எப்படி பாட்டு? ஓரால் உறங்கையிலே ஒற்றாரும் துங்கையிலே நல்ல வாம்பு வேடம் கொண்டு நான் வருவேன் ஜாமத்திலே. ஓரார் உறங்கையிலே ஒற்றாரும் தூங்கையிலே. அந்த பொம்பளையால் எழுத்து பாடியிருக்கோம். நல்ல வாம்பு வேடம் கொண்டு நடிச்சாமம் வந்தாயானால் ஊர்குருவி வேடம் கொண்டு உயரத்தில் பறந்துடுவேன். ஆறா மரபுறங்க அடிமரத்தில் வண்டுறங்க ஓமடியில் நான் உறங்க ஊருக்கு பொருட்களையே. எப்படி பாட்டு? புள்ளருக்க புகையில கன்னி வந்தன் கவலடி அன்னக்கிளியே உன்னை தேடுது. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமேனி வாடுது. இந்த பாட்டெல்லாம் கேட்கும் போது இனிமையா இருந்துச்சு. இப்ப பாட்டு பூரா அப்படியே மாத்திட்டாங்க. பாட்டை கேட்டாலே விடக்க விடக்கிற கட்டிலோட விழுந்து தான் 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 கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடியடு தாத்தா தடிய எடுக்கையில பொடிய பறக்க விட்ட தாத்தா அடங்கோத்தா. இந்த பாட்டா பரவாயில்ல, இன்னொரு பாட்டு பாத்தீங்கன்னா பாரு. காத்து மேல, காத்து சைடுல, காத்து லெப்ட்ல, காத்து முகத்தா எதுல என்ன காத்து, என்ன காத்து, என்ன காத்து, பாடல பூரா மாறிக்கிடுச்சு. இப்ப my set my set போடுறவங்க எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? மழையில அந்த ஈரத்துல போஸ்ட் மரம், இங்க இருக்க அத்தனையுமே உயிருக்கு சம்பந்தமான பொருள் தான் அந்த மின்சாரம். இதெல்லாம் பொருட்படுத்தாமல் தன் உழைப்பை நம்பி வாழக்கூடிய இந்த மைசெட்டை எம்கேஆர். இந்த மைசெட்டு எங்க மச்சான் எல்லாம் மைசெட்டு வச்சிருக்காரு. ரெண்டு உலகம் நாற்பது வருஷமா இன்னும் பெயிண்ட் அடிக்காம ரெண்டு உலைய வச்சுட்டு அவன் படுத்துற வாடு. அன்னதானத்துக்கு போய் கட்டிட்டு மைக்கில் அலௌன்ஸ் பண்ண சொன்னாரு ஊர் அம்பலர். எங்க மச்சான் அலௌன்ஸ் பண்றாரு. எப்படி எப்படி
அன்னதானம் வருவது
அம்பலார் வந்தார், செருப்படுத்து ஒரு அடி அடிச்சார். மரியாதையா கொலையா கட்டிட்டு போடா, சாப்பிட வர சொல்றியா, வீட்டுல படுக்க சொல்றியாடா? அதுலயும் பார்த்தா அள்ளி விடுவேன். எங்கிட்ட பாத்தீங்கன்னா ஆர்ச் போடுகளோ, குத்து விளக்குகளோ, மங்கு மங்குன்று உலக்கைகளான்னு ரெண்டே ரெண்டு குழாரே சுடுதையை வச்சு கலந்துட்டு. ஆனால் அதிக ஜாமான் கொண்ட இந்த மாதிரி மைசெட்டு விளம்பரத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. வாழ்த்துக்கள் அண்ணா. மூணு தடவை சொல்லிட்டேன், பத்து ரூபா தரலையே. பருப்பு வேற. நன்றி. கருப்பனை கொண்டு வந்து இங்க நிப்பாட்டுறேன். தெய்வம் துடியா இருக்கா, ஒரு சின்ன ஒரு சோதனை தான். ஆனா உண்மையிலேயே தெய்வம் இங்க இருந்துச்சுன்னா, குதிச்சு வந்துச்சுன்னா வெட்டுருவேன். தெய்வம் சுரந்துச்சுன்னா சின்ன கருப்பு பொரியப்ப ஏறி விட்டுருவேன். எக்கோய் ஹலோ.